ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி நான் புதுசாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா தேங்காய் பால் ஜெல்லி. எங்கள் பாப்பா ரொம்ப நாள் எனக்கு ஏதாச்சும் புதுசாக செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னு கேட்டா, அதனால் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு யூடியூப் சேனலை பார்த்து தான் செஞ்சேன். அவங்க வந்து செஞ்சு அதை ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வைக்கணுமா நார்மல் கூலிங்கில் வைக்கணுமான்னு சொல்லலை. அதனால் செஞ்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் நல்லா வந்திருக்கான்னு தெரியல. கிண்ணத்தில் ஊற்றி எடுத்து வச்சுட்டு இனி அதை தூக்கி வேறு பாத்திரத்தில் வச்சு பார்க்கணும், கரெக்டாக வந்திருக்கான்னு தெரியல. வைக்கிறேன். நல்லா வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் அதை வீடியோவாக எடுத்து போடுறேன். வாங்க அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் பார்க்குறதா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன வாங்க போய் பார்ப்போம் எப்படி. பாருங்க, இதுதான் அந்த தேங்காய் பால் ஜெல்லி. மூணு இது செஞ்சேன். ஒன்று அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி சும்மா சாப்பிட்டுட்டாங்க கூலிங்காக இருக்குன்னு. இருங்க, இன்னொரு கிண்ணத்தில் வச்சு அதை வச்சு பார்ப்போம் வருதான்னுட்டு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோமா, வருதான்னு தெரியல. வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வருமான்னு தெரியலையே, சைடில் பேத்துடணுமோ. பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கணும் போல இருக்குது. என்ன ஏதோ சொல்லுவாங்க, ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கன மாதிரி எடுத்துட்டேன். ஆனால் அது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துருவோம், என்ன டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. தெரியுதா ஜெல்லி மாதிரி இருக்குன்னு? தேங்காய் பால் செஞ்சனால டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் பாப்பா கொடுப்போம். எப்படி இருக்குது பாப்பா டேஸ்ட்டு? சாப்பிட்டுட்டு சொல்லு, பொறுமையாக சொல்லு, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இல்லையே, வாமிட்டுற மாதிரி இருக்கோ? சொல்லேன்.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
இன்னும் வேணும்.
வேணுமா எடுத்து சாப்பிடு உனக்கு தான்.
ஏ.